மாணவ செல்வங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற Tamil திறனறி தேர்விலிருந்து ஒரு முக்கியமான வினாவை பார்க்க போறோம். சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? இதற்கு விடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிபாடல். இந்த பரிபாடல் அப்படின்ற நூலுக்கு ஏன் பரிபாடல் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்ற 4 பாக்களும் பரிந்து பாடப்பட்டதால் தான் இந்த நூலுக்கு பரிபாடல் அப்படின்னு பேர் வந்தது. இந்த பரிபாடல் எந்த வகையான நூல்கள்ல ஒண்ணு அப்படின்னு பாத்தீங்கன்னா 8 தொகை நூல்கள்ல ஒண்ணு. 8 தொகை நூல்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பொருந்தாததுல கூட அதை கேட்கலாம். அப்ப 8 தொகை நூல்கள் மொத்தம் 8 நூல்கள் இருக்கு. இது அகம் சார்ந்த நூல்களாகவும் புறம் சார்ந்த நூல்களாகவும் அகமும் புறமும் சார்ந்த நூல்களாகவும் உள்ளது. ரைட். அகம் சார்ந்த நூல்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தலைவன் தலைவிக்கு இடையே உள்ள அன்பை பத்தி பேசுறது அகம் சார்ந்த நூல்கள். இப்ப 8 தொகை நூல்கள்ல நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு இந்த 5 நூல்களும் அகம் சார்ந்த நூல்களாக இருக்கு. புறம் சார்ந்த நூல்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தலைவன் அல்லது மன்னன் அவருடைய கல்வி, வீரம், கொடைத்தன்மை, புகழ், அறம் இதை பத்தி எல்லாம் பேசுறது புறம் சார்ந்த நூல்கள். இப்ப 8 தொகை நூல்கள்ல பதிற்று பத்தும் புறநானூறு இந்த 2 நூல்களும் புறம் சார்ந்த நூல்களா இருக்கு. இந்த 8 தொகை நூல்களே ஒரு சிறப்பு எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிபாடலுக்கு தான் இருக்கு. என்ன அப்படின்னா அந்த நூல்ல அகம் சார்ந்த கருத்துக்களும் புறம் சார்ந்த கருத்துக்களும் இருக்கிறதுனால பரிபாடல் மட்டும் அகமும் புறமும் சார்ந்த நூலாக இருக்கு. சோ இதையே வினாவாக கேட்கறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. சோ அப்ப இந்த கொஸ்டினை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.